அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். இறுதியாக நேரில் சந்திக்கவும் பேச்சுவார்த்தை நடத்தவும் முன்வந்த சீமான், இந்த தகவல் குறித்து இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். காளியம்மாள் போன்ற மூத்த நிர்வாகிகள் கட்சியிலிருந்து விலகிறது அப்படின்றது நம்மளுடைய கட்சிக்கு ஒரு பெரிய பின்னடைவை தரும் அப்படின்ற காரணத்தினால நாம் தமிழர் கட்சியோடைய நிர்வாகிகள் தொடர்ச்சியாகவே சீமான் இடத்துல அக்கா காளியம்மாள் அழைச்சி பேசணும் அப்படின்னும் அவங்களுக்கு என்னென்ன மனஸ்தாபங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும். அப்போதான் இந்த மாதிரி மீண்டும் சம்பவங்கள் வராது அப்படின்னு சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்திக், ஹுமாயூன், ஃபாத்திமா இது போன்ற நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா சீமானிடம் ரொம்ப நாட்களாகவே கலந்தாய்வு கூட்டத்தில் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னும், அது மட்டும் இல்லாம மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய முக்காவாசி நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா அக்கா காளியம்மாள் மயிலாடுதுறையில ஒரு பிரபலமான முகமாக மாறினது நம் நாம் தமிழர் கட்சியால தான். இந்த ஒரு வளர்ச்சி அப்படின்றது அவங்க வேறு கட்சியில இணைந்து அந்த கட்சிக்கு சாதகமாக மாறிடக்கூடாது அப்படின்ற காரணத்தினாலையும் அக்கா காளியம்மாள் அழைச்சி நிச்சயமாக பேசணும், அவங்க கட்சியில இணையலைன்னா கூட பரவாயில்ல, மீண்டும் இந்த மாதிரி நிர்வாகிகள் வெளியேற்றம் அப்படின்றது நடக்கவே கூடாது அப்படின்ற காரணத்தினால எல்லா கலந்தாய்வு கூட்டத்திலுமே சீமானிடம் பெரும்பாலான நிர்வாகிகள் வச்ச கோரிக்கையே இந்த ஒரு விஷயமாக தான் இருந்துட்டு இருக்கு. ஆனா சீமான் அவர்களுக்கு அடுத்தடுத்த பொதுக்கூட்ட வேலைகள் இருந்த காரணத்தினாலையும் இணைய எழுச்சி பொதுக்கூட்டத்திற்காக அதிகமாக கவனம் செலுத்திய காரணத்தினாலையும் இந்த ஒரு விஷயத்தை தள்ளி போட்டுட்டே வந்துட்டு இருக்காரு. இந்த ஒரு விஷயத்தை தள்ளி போட்டுட்டே வந்திருக்காரு. அதற்கு நிர்வாகிகள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஏற்கனவே சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்தியும் பேசிட்டாங்க, அக்கா காளியம்மாள் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தயாராக இருக்காங்க, நீங்க சம்மதம் தெரிவித்தா மட்டும் போதும், ஒரு பத்து நிமிஷம் நேரில் வந்து பேசிட்டாங்க அப்படின்னா இந்த ஒரு பிரச்சனை முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. இப்படி இருக்கும் வேலையில தான் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் இந்த ஒரு விஷயத்திற்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்காரு. சீமான் அவர்கள் சம்மதம் தான் தெரிவிக்க போறாரு அப்படின்றத ஒரு வாரத்திற்கு முன்பாகவே செய்தியாளர்கள் சந்திப்பில் ஒரு ஹிண்ட் கொடுத்திருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். செய்தியாளர்கள் தொடர்ச்சியாக எழுப்பிய கேள்விக்கு சீமான் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இது ஒரு தகவல் மட்டும்தானே, இன்னும் எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலும் வரலையே, அப்படி வந்துச்சு அப்படின்னா நானே உங்களுக்கு செய்தியாளர்கள் சந்திப்பில் சொல்றேன் அப்படின்னு செய்தியாளர்கள் சந்திப்பிலே இந்த ஒரு விஷயத்தை போட்டு உடைச்சிருந்தாரு. தொடர்ச்சியாக யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலயுமே காளியம்மாள் கட்சியில இணைவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு மக்கள் எழுப்பிய கேள்விகளுக்காக பதிலளிக்கும் வகையில தான் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் இந்த ஒரு விஷயத்தை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு தற்போது முடிவு எடுத்திருக்காரு. காளியம்மாளுக்கு ஏற்பட்ட மனஸ்தாபம் அப்படின்றது ஈகோ பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லக்கூடிய நிர்வாகிகள் ஒரு பக்கமோ, இன்னொரு பக்கம் அவங்களும் ஒரு மனுஷி தான், எல்லா இடங்கள்லையுமே அவங்களே விமர்சனம் பண்ணா அவங்களாலும் ஏற்க முடியாதுன்னு சொல்லக்கூடியவங்க ஒரு பக்கமோ, இந்த மாதிரி காளியம்மாளுக்கு ஆதரவாகவும் முரண்பாடாகவும் ஏகப்பட்ட கருத்துக்கள் வந்த வண்ணம் தான் இருந்துட்டு இருக்கு. எது எப்படியாக இருந்தாலும் சீமான் அவர்கள் எல்லா முடிவுகளையுமே கேட்டு அறிஞ்ச பின்னர் தான் இந்த ஒரு சந்திப்பிற்கு சம்மதமே தெரிவிச்சிருப்பாரு அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஏற்கனவே சீமான் அவர்கள் என்ன பேச போறாரு அப்படின்னு கூட நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா பல பேர் சொல்லவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது கட்சிக்குள்ள இருக்கும்போது கட்சியை வளர்க்கறதுல மட்டும் குறியாக இருக்கணுமே தவிர நம்மளுடைய தனி விளம்பரம் தேடுவதற்கு இது ஒன்றும் சினிமா கிடையாது அப்படின்னும், நம்ம எல்லோருமே ஒற்றுமையாக வளரணும், அது மட்டும் தான் நம்மளுடைய குறிக்கோளாக இருக்கணும். நீங்க உங்களுடைய தனி விளம்பரத்தை தேட ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாலே மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்ற எண்ணமே போயிடும் அப்படின்னு முதிர்ச்சி அடைந்த அரசியல்வாதியாக சீமான் பேசுவது தான் பல நிர்வாகிகளுக்கு ஒரு பெரிய முரண்பாடாகவும் அமைந்திருக்கு. மேலும் இந்த சந்திப்புல என்ன மாதிரியான விஷயங்களை அவங்க பேச போறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். ஒருவேளை நீங்க காளியம்மாளிடம் கேள்வி கேட்க முடியும் அப்படின்னா என்ன மாதிரியான கேள்விகளை காளியம்மாள் இடத்துல கேட்பீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.